நோட்டா வச்சிருக்கியா, கவனத்தை வச்சிருக்கியா?
கான்சா
இல்ல சில்லறையா வச்சிருக்கியாடா?
ஓ, இது 1 ரூபாய் 2 ரூபாய் கேஸ் பழுகுது. அடி பைத்தியக்காரிகளே, என்ன உங்க ரேட்டு?
ஏ எங்க ரேட் என்ன தெரியுமா? பட்டி புடவைய தொட்டா ஓராயிரம் ஓராயிரம், பக்கத்தில வந்து படுத்தா 2000, மாமா 2000.
பேசுறாங்க நல்லா இருக்கு.
தாதா தருகிற தைதம் தருகிற தாதா தருகிற தைதம் தருகிறதா தைதம் தருகிற.
பட்டி புடவைய தொட்டா ஓராயிரம் ஓராயிரம், பக்கத்தில வந்து படுத்தா 2000.
தாதா தருகிறே போத நிறுத்த. பட்டு புடவைய தொட்டா உன் பக்கத்துல வந்து படுத்தா வரும்போ
ஓராயிரம் 2000.
என்னடா?
ஒரு 2000 ரூபாய் கொடு.
ஏய், அப்ப உலகண்டா இது
2000 ரூபாய் கொடு.
ரெண்டு பேர் ரெண்டா கேட்கிறேன் மண்டையில.
நீ கொடுக்க மாட்டியா?
பாபா என்ன என்ன எதுக்கு 2000 இப்போ?
ஒரு 2000 ரூபாய் கொடு. பக்கத்துல போய் படுக்க போறேன்.
பக்கத்துல படுக்கிறதுக்கே 2000மா?
படுக்கிறதுக்கு 2000 ரூபாய் கேட்கறாங்க. வேலைப்பாடு அதிகம் இல்ல.
நாடகம் நல்லா இருந்து நாடகம் நமக்கு கொடுத்தவங்கள தாமம் கொடுத்தாங்களே அவங்களுக்கும் பிடிச்சிருந்து காலையில் அம்போகம் பண்ணால் தான் பணமே.
அட்வான்ஸ் போட்டாங்க. நம்ம என்ன பண்ணா
அதான் வேனுக்கு டீசல் போட்டாங்க.
என்னதா இந்த வேனுக்கு டீசலா போடுறீங்க?
வேனுக்கு டீசல். வேற என்ன?
வேணாடா இது, வேணா இது. 4:30 மணிக்கு எடுத்தா சேர்த்து பட்டு 1 மணி நேரம் 3/4 மணி நேரத்துல வரலாம். வந்த வாசில இருந்து 2 மணி நேரமா தள்ளிங்க வரான்.
பேருந்து பழம் பேருந்து பழம் பேருந்து பழம்.
அடுத்த ரேட்ட
ஏய் உள்ளி உள்ளி சக்கெட்ட தொட்டா 3000 3000, உள்ளேக்கும் அதில பழம் 4000 மாமா 4000.
ஒல்லி
தாதா தருகிற தைதம் தருகிற தாதா தருகிறதா.
தாதா தருகிறேன்.
ஒட்ட வட்டேன். ஏய்
உள்ளி உள்ளி ஜாக்கெட்டை தொட்டா
3000 3000, உள்ளிக்கும் அதில பழம் 4000.
நிறுத்த. உள்ளி உள்ளி ஜாக்கெட்டை தொட்டா உள்ள இருக்கிற மாதுளம் பழம்.
3000டா 4000 ரூபாய். ஏய் உனக்கு பல்லே காரமே.
என்ன
எனக்கு 4000 ரூபாய்.
எதற்கு?
அந்த ரெண்டு மாதுளை கனி.
எவட வேண்டாம் வச்சு உனக்கு மட்டையனு.
நான் கடிப்பேன், நீ மட்டும் ஊந்து போட கிடைக்கிறீங்க கிடையாதா? அம்மா, அந்த ரெண்டு மாதுளை பழம் நான் கடிப்பேன்.
கடிவா.
வானா, ஐயோ பல்லு உடஞ்சு போய்க்குது.
ஏ பரவாயில்ல, பல்லு கட்டிடுவா.
அடுத்து
வட்ட வட்ட பாவாடை தொட்டா 5000 5000.
5000.
உள்ளிருக்கும் மரத்தை தொட்டா 6000. மாமா 6000.
வட்ட வட்ட பாவாடை தொட்டா
5000.
உள்ள இருக்கிற வட்டு
இந்த பாவாடை உள்ள பப்பளி பழம்.
பப்பளி பழம். ஐயோ சூத்த கலப்போம்.
டேய்
பப்பளி பழம் எவ்வளோ? 6000 ரூபாய்.
6000 ரூபாய்.
பிரபு, பப்பளி பழம் ரொம்ப நாளா கண்ணுல ஊழ தள்ளுதுன்னு சொன்னியே, பப்பளி பழம் சாப்பிடலாம். வா, ஊழ தள்ளு.
ஏறாம
ஏய், இது எந்த லோகம் என்று தெரியவில்லையா?
எனக்கு எதுவும் தெரியல.
தெரியவில்லை.
இதுதான் யம உலகம்.
ஐயோ
எவனிடமே என்னை பேசுறீங்க? வாழ்க வாழ்க வாழ்க.
ஏண்டா நான் எவ்வளவு உலகம் பார்த்துருக்குறேன், இது என்னடா இது எமலோகம்?
யம உலகம். நீ இறந்து விட்டீர்கள். கண்ட ஆடவர்களை கட்டி பிடித்த உங்கள் மேனியை அதோபார் உங்கள் உற்றார் உறவினர்கள் தீ வைத்து எரித்துக் கொண்டிருக்கிறார்.
ஐயோ ஐயோ அடப்பாவி, நான் இறட்டுமா? உன்னை பாக்குறது உன்னும் லட்சக்கணக்கில் இருக்குதுடா.
உன்னை எத்தனை பேருக்கு ஏய்ஸ் நோய் தரலாங்கிறீங்க?
ஏய் அதெல்லாம் வராது, கை க்ளோஸ் பண்ணணும்.
டேய்
ஏய் என்னாச்சு?
ஏய், கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்த நீங்கள் கண்ட ஆடவர்களோடு சுற்றி திரிகிறீர்கள்.
அப்படியா? ஐயோ
உள்ள உக்காரீங்கன்னா வெளியே போய் போன் நம்பர் வாங்குறீங்க.
ஏ எங்க வீட்டுக்காரர் அழகா இருக்கிறடா.
வா நம்ம
ஏய் வாடா.
ஐயோ ஏ வாடா. ஏ மாமனுக்கு
உங்க அம்மால யமல
மத்தால கொட்டுதடி
உங்க அம்மால இந்த வேலை வேணாம்.
இந்த மல்லிகை பூ காமங்கிட்ட மல்லி கூனி குதடி
ஐயோ உங்க அம்மால ஐடி அட்லி
என் சாமி கிட்ட.
சாதிக்க
சாதிக்க சொல்லுங்கடி.
பாச்சு பாச்சு ஆ சோ.
ஆசோ ஆசோ
நான் சொற்களும் வடிவேல அள்ளி எடுத்து வடிவேல கை புடிச்சி புள்ளி மயில் மேல் வந்த புதுச்சனம் நான் சமைச்சேன்
நமந்தே உனக்கு தான், அமந்தே அதுக்கு தான்.
நான்
ஆகோ ஆகோ ஆகோ.
கையில் எடுத்து விடு, அந்த கணக்கே முடித்து விடு.
எடுத்து விடுறேன்.
கையில் எடுத்து விடு, அந்த கணக்கே முடித்து விடு. உனக்கு மோக வந்த
நான் பொம்பளையா அவ பொம்பளையா?
முடித்து விடு.
எப்படியா முட்டை
காதல் வழக்க கட்டி நீ சமந்தி படுக்க
இந்த
சாமி பொட்டதற்கு சாமி கலைப்பதற்கு, சாமி பொட்டதற்கு சாமி கலைப்பதற்கு, கூடு புடித்ததற்கு முட்டை அவிழ்ப்பதற்கு, ஊட்டி கழிச்சா பசையதற்கு, ரெண்டு கூடு மேல படுக்க இந்த சாமந்தி பூவுக்கு பசையதற்கு.
உமால இன்னைக்கு வேலை இருக்குது. நான் சமைச்சேன் உனக்கு தான்.
ஏ வாடா
ஏய்,
ஏய்
வாடா, நீ வாயே,
தனியா மூத்திர நாத்தடிக்கு போடி.
நீ வாடா.
ஒண்ணும் இல்ல, பாவாடை துவைக்கிறது கிடையாது.
ஏய் பாவாடை எடுத்து பாக்கதான் எடுத்து.
இதுனா வெத்தலை பாக்கு பையன் முன்னாடியே
ஏய் யார சொல்ற?
ஒண்ணு நீ போய் இல்ல போறவனையாவது விட்டு.
ஏய்
ஏய்,
அது நைஸா?
ஏய்
டேய் ஹோட்டல் கடையில் வேலை சேர்த்து ஐயாவுக்கு ஒரு நைஸ் சொல்லு. நைஸ்
ஏய், இவன் தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டாம்.
ஐயா.
இவர்கள் இருக்கலாம் அந்த நாட்டில்.
இவள் என்ன?
இவள் என்ன குற்றம் செய்தாய்?
ஏய் கிட்ட வராதீங்க.
இவள் என்ன குற்றம் செய்தாய்?
ரூபாய் எந்த இவன் செய்த குற்றத்தினால் இவனுக்கு என்ன தண்டனை சொல்வானோ?
டேய்.
பிரபு, என் ஆடிலாம் விட்டாருங்க.
இவளை விடலாமா?
இந்த யமலோகத்திலே இப்படி செய்கிறார்களே, பூலோகத்தில் என்ன செய்தார்?
என்னென்ன தவறு செய்துவாய்?
கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்த படுப்பாவிகள்.
செய்யலாமா அப்படி?
கேவலம் 1 ரூபாய் 2 ரூபாய்க்கெல்லாம் ஸ்கூல் பசங்கெல்லாம் கட்டி போட்டான்.
ஆகவே இவர்கள் இந்த நாட்டில் இருக்க கூடாது.
அடி உன்னை விடுவதில்லை.
அடப்பா.
ஓடி ஒளிந்தால தேடிய கொள்வனே. அடி ஓடி ஒளிந்தால தேடிய கொள்வனே. அடி பாரடி குந்தாடி இருக்காடு கொலைக்கு உன்னை விடு.
படைக்க தெரிந்த இறைவா,
இந்த நாட்டிலே
படைக்க தெரியாதா?
அவர்கள் இருக்கக்கூடாது. அழித்து விடுகிறார்கள்.
இறைவா இவனை தெரியாதா?
என்ன ஆணவம்! ஏய்,
இறைவா ஒழிக்க
அழிக்கிறேன் இப்பொழுது
அழித்து விடுங்கள், அழித்து விடுங்கள். மகனே.
படைக்க தெரிந்த இறைவா இவனை அழிக்க தெரியாதா?
போடு.
அழிக்க தெரிந்த இறைவா இவனை ஒழிக்க தெரியாதா? இறைவா ஒழிக்க தெரியாதா?
செய்யலாமா? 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 அம்மால சொல்லி விடுவேன்.
அரக்கனை ஏன் படைத்தாய்? இவனிடம் அதிர்மம் தான் கொடுத்தாய்.
என்ன பேசுற?
என்ன பேசுற?
என்ன பேசுற?
அரக்கனை ஏன் படைத்தாய்? இவனிடம் அதிர்மம் தான் கொடுத்தாய். இரக்க இல்லையா இவன் இதயம் தான் இல்லையா?
இரக்கமானம் இல்லையா
இறைவா இதயம் தான் இல்லையா?
போடு போடு.
என்ன பேசுற?
அழிக்க தெரியாதா? அழிக்க தெரிந்த இறை இவனை ஒழிக்க தெரியாதா? இறைவா ஒழிக்க தெரியாதா?
ஏய், அம்மால அழாத. அட அர்த்ததான் வாயில போட்டு போடுறான்.
ஏன் படைத்தாய்? என்னிடம் பொறுமை ஏன் கொடுத்தாய்?
பொறுமையா?
ஆ,
பெண்ணா ஏன் படைத்தாய் என்னிடம் பொறுமை ஏன் கொடுத்தாய் மான்களுக்காய் இறைவா
அழிஞ்சு போடா.
அழிந்து போ, அழிந்து போ.
படைக்க தெரிந்த இறைவா இவனை அடிக்க தெரியாதா?
போறவள
வலிக்குதானே? வலிக்குதானே?
போறாளா?
அடிக்குது.
போறா போறா. அவளை போற என்ன நினைக்கிறேன்
ஆள் யாரும் கிடைக்கலாம், இப்படியே தான் நாங்க மாத்தி மாத்தி அடிச்சு நடப்போம்.
சொல்லு. நான் அதான் வேலைங்க.
ஏய், இந்த யமலோகத்திலே இப்படி செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
இவளுக்கு சரியான தண்டனை கொடு.
சிரிக்காத, சூட்டு வாயெல்லாம் பத்தி. ஏய்,
யாரு?
கண்ட ஆடவர்களை கட்டிப்பிடித்த நீங்கள்
எப்படி வீடியோ
நாங்கள்
அதோ எரிந்து கொண்டிருக்கிறது பார் அக்னி கம்பம்.
அப்படியா?
அந்த அக்னி கம்பத்தை கட்டிப்பிடிகள்.
வா, கட்டிப்பிடி.
ஓடு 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 ஓடு.
ஓடு.
இருந்தாலும் அவர்களை அடித்தது எனக்கு மனசு
சரியான தண்டனை கொடுத்து மனசு
சரியா போச்சு, சரியா போச்சு.
நேற்று கவர்ந்து வந்த உயிர்களுக்கு
இந்த தண்டனை கொடுத்து விட்டோம்.
இன்று யார் யார்
உயிரை எப்படி கவர வேண்டாம்? பற்றிய தேரா
இருந்தாலும் அவர்களை அடித்தது.
அவர்கள் அடித்தது, அவர்கள் உனக்கு எப்படி இருக்கா? அவர்கள் அடித்தது, அவர்கள் அடித்தது சரியா போச்சா? உன்னை ஞாபகம் இருக்கா? ஐயோ, திவார ஞாபகப்படுத்துறேன் எனக்கு.
இதுதான் இதுள்ள வேலை.
விநாயகா,
ஐயா, இந்த யமலோகத்திலே பழைய கணக்கு முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
புதிய வரவை பார்க்க வேண்டும்.
ஆமாடா.
கையில சேர்த்து போட்டு தான் நான் தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். புது கணக்கு தவறு. ஐயா,
என்னடா
இருந்தாலும் அவர்களை அடித்தது
அடே, புதிய கணக்கு பாருன்னா அவர் பேரே ஞாபகம் பாருங்க.
ஒண்ணு நீயாவது போகணும், இல்ல போறவனையாவது விடணும். ஐயா, புதிய வரவின் பிரகாரம்
என்ன
பிரகாரம்
தஞ்சாவூர் தலுக்கு அதே ஞாபகம் அதே ஞாபகம் வருகிறது.
சொல்லிடுறாங்க?
ஏய் போத.
இன்று சனிக்கிழமை மதிவதனாபுரி நாடு
சனிக்கிழமை
ஓ
ராஜேந்திர மன்னர் அவர் பெற்றெடுத்த தவ புதல்வர்
ராஜேந்திர மன்னர்
யாரவன்?
அந்நாட்டு இளவரசர் சிவமணியின் உயிரை தான் கவர்ந்து வர வேண்டும்.
இளவரச பெயர் அப்படியா? புறப்படு புறப்படு மதிவதனாபுரி.
கட்டளையிட்டு
செல்வமே,
அப்பா அப்பா அப்பா, இரும்பு கொண்டு அருகே வந்து விட்டோம் அப்பா.
மகனே,
எனக்கு இறப்பு என்பதே வராதா தந்தையே?
நான் பார்த்துக் கொள்கிறேன்ப்பா.
அப்பா, முந்தைய தவம் இருந்து 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்த்ததே கிடையாது தந்தையே.
அதாதப்பா உண்மைதானப்பா
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக நான் உங்களைத்தான் நினைக்கின்றேன் அப்பா.
மகனே, நான் பார்த்துக் கொள்கிறேன்ப்பா.
என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் அப்பா. அப்பா, இந்த மண்ணிலே பிறந்த முனுசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்து சிறப்போடு வளர்ந்து சீரம் சிறப்போடு பெயரெடுத்து இறைவனிடம் சேர்ந்து விட்டார். அவர் இறந்த 2 வருடங்களாக அவர் பிள்ளைகள், அவர் பேர குழந்தைகள் அவரை நினைத்து வாடுகின்றார்கள் தந்தையே. ஐயோ முனுசாமி அப்பா, அப்பா, அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
மகனே,
அப்பா,
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்.
ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம், உன் வேர்வை துளி தாம்பா நான் படிக்கும் இதிகாசம். உன்னை போல பூமி இல்லை, உன்னை போல சாமி இல்லை, சொல்ல வார்த்தை எதுமில்லவும் சொல்ல விட வேதம் இல்லை. கண்டிக்கு உன்னோட பாசத்துக்கு முன்னே கடவுளும் கூட நிகரில்லை.
அப்பா முனுசாமி அப்பா,
ஆண்டவா,
பரமைய கண்டதில்லை நான் வாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கு என்று இதுவரை சொன்னதில்லை.
வறுமைய கண்டதில்லை, வாடி மன நின்னதில்லை, எதையுமே தனக்கு என்று நீ எப்பொழுது எண்ணதில்லை.
அழாதா
சொத்து சுகம் வந்ததில்லை, ஒரு சொந்தம் மல்லி தந்ததில்லை, எதையுமே தனக்கு என்று யாரையுமே உழைச்சி உழைச்சி நீ ஓடானே, எழுதே படிக்க நான் ஏடானே.
மகனே,
அப்பா, உழைச்சி உழைச்சி நீ ஓடானே, எழுதே படிக்க நான் ஏடானே. அல்லும் பகலும் துயர கடல் நீராடி என்ன அலமரமாலாக்கிட்டே போராடி.
ஐயோ
அல்லு பகலுமே துன்ப கடலுல நீராடி என்னால மரம் போல ஆளாக்கின போராடி.
அல்ல பகலோ துயர கடலில் நீராடி என்ன அலமரமாலாக்கிட்டே போராடி.
அப்பா அருமை அப்பா.
அப்பா என்னை காப்பாற்றி விடுங்கள் அப்பா. அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா, நம்பிக்கையா நீ இருந்து நான் வளர்ந்த கோபுரமா.
அப்பா நீ மந்திரம்மா, பாடுபடு எந்திரம்மா, நம்பிக்கையா நீ வளர்த்த நான் வணங்கும் கோபுரம்மா.
ஓயாத சத்திரமா கண்ணிமை போல் பத்திரமா என்ன பாதுகாத்து நீ வளர்த்து பாங்க நான் சொல்வேனப்பா. தோளில் சாய்ந்தென்ன சீராட்டினா சுமந்து விடும்போது தாளாட்டி. அப்பா தோளில் சாய்ந்தென்ன சீராட்டினா சுமந்து விடும்போது தாளாட்டி. என்ன வளர்த்தே உப்பாசம் தான் மாறாது, ஏழு ஜென்மத்தில் நான் பட்ட கடன் தான் தீராது.
என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலுமே பட்ட கடந்தான் தீராது.
என்ன வளர்த்தே உப்பாசம் தான் மாறாது, ஏழு ஜென்மத்தில் நான் பட்ட கடன் தான் தீராது.
அப்பா முனுசாமி அப்பா.
மகனே, அழாதடா.
அப்பா
பார்த்ததியா, இரும்பு கோட்டை அருகில் வந்து விட்டோம். அந்த இரும்பு கோட்டைக்குள் உன்னை வைத்து 7:45 மணியளவில் பாதுகாத்தால் உனக்கு மரணமே வராதப்பா.
ஆகட்டும் அப்பா, புறப்படுங்கள் அப்பா.
சவாஸ்.
சித்ராகுப்தன் உறந்த வண்ணம்
இப்போது வந்து விட்டேன் மதிவதனபுரி நாடு.
அப்படி என்றால்
அந்த சிவமணி உயிரை கவர வேண்டுமே. எங்கிருக்கிறான்?
பார்க்கிறேன். இப்பொழுதே
ஆ,
ஒரு இரும்பு கோட்டை அமைத்து அதை உள்ளே
அடைத்து வைத்திருக்கிறான் சிவமணியை. விட போவதில்லை.
எப்படியாவது
அவன் உயிரை கவர்கிறேன். விடா.
சிவமணி உயிரை கவரும் என்று பார்த்தால் இந்த இரும்பு கோட்டை சுற்றி அக்னி சோலை வீசுகிறது.
விடக்கூடாது, எப்படியாவது அவன் உயிரை கவர வேண்டும்.
இப்போது அழைக்கிறேன்
வருண பகவானே, அவனுக்கு வேலை கொடுக்கிறேன்.
வருண பகவானே,
ஓ சுவாமி,
வாருங்கள் வாருங்கள்.
இதை பார்த்தாயா? இரும்பு கோட்டை சுற்றி அக்னி சோலை வீசுகிறது. நீங்கள் இப்போதே மழையாக பொழுது
இந்த அக்னி சோலை அழிக்க வேண்டாம்.
அப்படியாகட்டும் சுவாமி.
சபாஸ்,
அக்னி சோலை அழிந்து விட்டது. இப்போது சுலபமாக
அந்த சிவமணி உயிரை கவர்கிறேன்.
இரும்பு கோட்டைக்குள் நடுவதற்கு ஒரு வழி கூட கிடைக்கவில்லையே. சரி, அது ஒரு சிறிய துவாரம் தெரிகிறது. இப்போது கருணாக பாம்பா
குருமாரி அந்த துவாரத்தில் நுழைந்து கவர்ந்து விடுகிறேன்.
சிவமணிய உயிரை வருகிறேன்.
அப்பா, அப்பா வந்து விட்டோமா தந்தையே?
இரும்பு கோட்டைகள் வந்து விட்டோம்.
அப்பா, எனக்கு இறப்பு என்பதே வராதா தந்தையே?
உனக்கு ஆபத்தே வராதப்பா, நான் பார்த்து கொள்கிறேன்ப்பா.
அப்பா, என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் அப்பா.
இறப்பே உனக்கு வராதப்பா.
அப்பா, இந்நாட்டை நான் ஆள வேண்டும் தந்தையே. இந்நாட்டை ஆட்சி செய்து எனக்கு அழகான பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைக்கின்றேன் என்று உரைத்தேன் அப்பா. அப்பா, நான் திருமணம் செய்ய வேண்டும் அப்பா.
ஆமாப்பா,
என் நாட்டை நான் ஆள வேண்டும் அப்பா.
அழாதப்பா என் செல்வமே, நீ அழாதப்பா.
அப்பா, அப்படி என்றால் எனக்கு இறப்பு என்பதை வராத தந்தையே?
மகனே, இறப்பு என்பதே கிடையாது
அப்பா, பேரரசனுக்கு ஓர் மகனாய் நான் பிறந்தேன். அந்த அன்னை முகம் பாராமல் வளர்ந்து வந்தேன் அப்பா.
மகனே. அழாதப்பா
அரசனுக்கு ஒரு மகனாய் நான் பிறந்தேன், எந்தன் அன்னை முகம் காணாமல் நான் வளர்ந்தேன்.
அப்பா,
மகனே.
அரசனுக்கு ஓர் மகனாய் நான் பிறந்தேன். அந்த அன்னை முகம் பாராமல் வளர்ந்து வந்தேன்.